அண்ணா ஏன் ஒரு மனுஷன் போயிட்டு இருக்க தெரியல, ஆட்டோ கொண்டு போய் அங்க போய் நிறுத்துறீங்க குறுக்க. அண்ணா நானா வரலண்ணா, ஆட்டோல வரல, வெயில் அடிக்குதான், வெயிலே அடிச்சு செத்து கருவி போனாலும் சரி நான் இங்க வந்து உங்க ஆட்டோல மட்டும் வரமாட்டேன். ஆமாண்ணா போங்க. நீங்க என்னையா தெய்வங்களா அப்படி இருக்காங்க. நாம ஓலாவை புக் பண்ணி நம்ம பையன் நம்ம செல்லம் சீக்கிரம் வந்துருவான்டா. ஏப்பா என்னப்பா திடீர்னு கொண்டாந்து மைக் கொண்டாந்து இத்தனை பேர் நீட்டுற? ஆமா அது வேணாம், நான் இப்பவே தான் அனுபவப்பட்டேனே. நீங்க கேட்கற கேள்வி கரெக்ட் தான். ola பெஸ்டா இல்ல வந்து இந்த ஆட்டோல போறது பெஸ்டான்ட்டு. ola மட்டும் கிடையாதுங்க, இன்னும் நிறைய இது மாதிரி கம்பெனி கொண்டாந்து உள்ள விடணும். பைக்காரன் இப்போ வந்து ஆட்டோ ஒரு எமர்ஜென்சிக்கு போறேன்னு வச்சுங்களேன், ஒரு வயிற்று வலி டக்குன்னு போய் ஒரு ஹாஸ்பிட்டல் பக்கத்துல போகணும்னா ஆட்டோ வந்து அங்கேயும் இங்கேயும் நெருக்கி போவாங்கன்னா, ஆனா மற்றவருக்கு இடையூறா போவாங்க. அங்க போய் அடிச்சுட்டு எனக்கு வயிற்று வலியில அடுத்தவனோட தலையெழுத்தையும் மாத்தி விட்டுருவானுங்க. அவன் வழியா துடிப்பான், அவனை இடிச்சுக்கிட்டு போவான், அவன் முட்டி பேந்துரும். இது மாதிரி சந்து பொந்து புந்துலாம் போறதுக்கு ஆட்டோலாம் சரிப்பட்டு வராது, உருவம் பெருசு. இதே பைக்குன்னு வைங்களேன், இவ்வளவுதான், டக்கு சந்தில போது அப்படி போய் அப்படி போய் ஒரு எமர்ஜென்சிக்கு போயிடலாம். இது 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 இதுதான் பெரிய அட்வான்டேஜ். அதோட எங்களுக்கு என்ன பிரச்சனைனா, ஓலால புக் பண்ணிட்டு ஏதாச்சும் ஆட்டோ ஸ்டாண்டுக்கு இது ஒரு லேண்ட்மார்க் சொல்லிட்டு போய் நின்னோம்னு வைங்களேன், ஆட்டோக்காரன் எங்களையெல்லாம் அடிச்சு கொன்றுவானாட்டு இருக்குங்க. அப்படி எங்களை பாக்குறாங்க. ஆனா ஆட்டோக்காரங்களை குறை சொல்லி நான் அப்படிலாம் சொல்ல முடியாது. அவங்க அவங்களோட இது போயிட்டு இருக்காங்க. அதுக்கான ஃபேமிலி நிறைய பேர் வருவாங்க. ஒரு 3-4 பேர் சேர்றாங்கன்னா ஆட்டோல போகலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆட்டோக்காரங்க எல்லா ஆட்டோக்காரங்களும் கிடையாதுங்க. ஏதோ ஒரு ஆட்டோக்காரனா குறுகுறுனே பார்த்து ஓங்கி அப்புறம் மாதிரியே வருவான். அவனுக்கு அதுல பயம் வந்துரு பாருங்க, ஐயோ சாமி. அதுதாங்க என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்டோவை விட இந்த ola சிங்கிள் பர்சன் போறதுக்கு சூப்பரான ஒரு வசதி. டக்குன்னு போய் சேர்ந்துக்கலாம், ஒரு எமர்ஜென்சினா டக்குன்னு போயிடலாம். இதுதான் அதுல இருக்கிற வசதி. இதே ஆட்டோக்காரங்க வந்து இப்போ நான் ஒரு 10-20 ரூபா ஆகுதுன்னு வைங்களேன், ஒரு 50 ரூபாய்க்குள்ள வந்து டக்குன்னு போயிடுவேன். இதே ஆட்டோக்காரங்க 50 ரூபாய்க்கு கொண்டு விடுவாங்களா? விடுவா. ஐயோ பக்கத்துல வர்ற மாதிரி இருந்தா சுத்தி சுத்தி அப்படி போய் அப்படி வந்து ஒரு 150 ரூபா எடு அப்படிம்பாங்க. மீட்டர் மேல போட்டு கொடுப்பாங்க. மீட்டர் போடுறாங்களா? மீட்டரும் போடுறது இல்லை. இது மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குங்க. இதே நம்மளால செல்லக்குட்டியை கூப்பிட்டோம்னு வைங்களேன், டக்குன்னு வருவான், டக்குன்னு ஏத்தி கொண்டு போய் எங்க இறக்கணுமோ அப்படியே படிக்கட்டு உள்ள கூட கொண்டு போய் விட்டுருவான். ஆனா அங்க உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க ஆபீஸ்க்குள்ள. அதனால ஸோ இதனால நான் இந்த விஷயத்துல என்ன சொல்றது என்னன்னா, ஆட்டோ விட ola தான் பெட்ரு. எந்த வகையில ஒரு சிங்கிள் பர்சன் போறதுக்குன்னா சூப்பர், 2 பேர் போறதுக்கு. ஆனா ஒரு நல்லா கம்ஃபர்டபுளா போறதுன்னா ஆட்டோ சூப்பரா போலாங்க. ஆனா ஓலோ பைக்கு செம சிங்கிள் பர்சன் சீக்கிரமா போய் சேர்றதுக்கு. என்னை விடுங்க, என்ன வாயை இவ்வளவு நோண்டிட்டே இருக்கிறீங்க, போங்க நீங்க. பாரு நம்ம செல்லக்குட்டி வந்துட்டா பாரு. பாப்பா தம்பி தம்பி அங்க வந்து அங்க வந்துரு. அப்படியே வா, அப்படியே வா. தம்பி வந்துட்டான் தம்பி. இதான் ஆட்டோ ஸ்டாண்ட் முன்னாடி தான் நிக்கிறேன். ஆமா ஆமா, இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கணுமா? என்ன தம்பி ஒரு நிமிஷம்? சரி வாங்க வாங்க வாங்க. இந்த ஆட்டோக்கிற அண்ணன் வேற என்னை பாசமா பாக்குறாரா கோவமா பாக்குறாரானே தெரியல. கொஞ்சம் சீக்கிரமா. ஆ ஆ ஆ சரி ரைட்டு. ம் ஏங்கண்ணா வந்தோம், ஃப்ரெண்டு வரேன்னு சொன்னான், அதனால நின்றுகிட்டு இருக்கேன். வந்த உடனே அப்புறம் என்ன ஆட்டோ வரணும். ஆட்டோ வேணாம், வேண்டாங்கண்ணா, ஆட்டோ வேணாம். கம்மி ரேட்டுக்கு தரீங்களா? நீங்க கம்மி ரேட்டுக்கே தந்தாலும் வரலண்ணா, ஃப்ரெண்டுக்காக வெயிட்டிங், அவ்வளோதான். நீங்க மீட்டருக்கு மேல காசு கேட்பீங்க, இதெல்லாம் நமக்கு செட் ஆகுங்களா? சொல்லுங்க. ஆனா அப்படி முறைக்கிறீங்க, வேண்டாம்னா வேணாம், வேற கிராக்கி ஏதாச்சும் இருந்தா போய் பாருங்க போங்க. வேற சவாரி நிறைய வருங்கண்ணா. தம்பி என்னப்பா வந்துட்டியா? எங்க தம்பி? வந்துட்டியா தம்பி? அந்த ஆட்டோக்காரன் இடிச்சிடாத, இடிச்சிடாம வா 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 வா. என்னது பைக் எங்கயா? பைக்கு இங்க கொண்டு வர முடியாது தம்பி, ஆட்டோக்கார அண்ணன்லாம் முறைப்பாங்க, ஓலா பைக் எல்லாம் கொண்டுகிட்டு வர முடியாது. நீங்க வாங்க, இதெல்லாம் புது டெக்னிக்கு. நாங்க பைக்கை தூரமா விட்டுட்டு நாங்க வந்து நம்ம ரைடரை கூட்டிக்கிட்டு நாங்க ஜாலியா போயிருவோம். வா தம்பி, முறைக்க ஆரம்பிச்சிட்டாரு, வா வா ஓடி போயிடலாம் ஓடி போயிடலாம்.